தமிழக அரசாங்கத்தால் அன்புச்சோலை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இன்றைக்கி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வச்சிருக்காரு திருச்சி மாவட்டத்தில். இந்த அன்புச்சோலை திட்டத்தில் 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமகன்கள் இந்த அன்புச்சோலை திட்டத்தில் பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 இடங்களில் தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக இந்த அன்புச்சோலை திட்டத்தை துவங்கி வச்சுருக்காரு. சென்னையில் தண்டையார்பேட்டை, விருகம்பாக்கம் இது போன்ற பகுதிகளில் அன்புச்சோலை திட்டமானது செயல்பட்டுட்டு வருது. இந்த அன்புச்சோலை அப்படின்னா என்ன அப்படின்னா, மூத்த குடிமகன்கள், அதாவது 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு மன அழுத்தம், அவங்களுக்கு இருக்கிற ஒரு மன உளைச்சல், வயதான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மன சோர்வு, இதெல்லாம் அவங்களுக்கு இல்லாமல் இருந்து அவங்க ஒரு புத்துணர்வாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவங்களுக்கு பேசுகிறதுக்கு துணை இருக்காது. கிராமப்புறங்களில் பக்கத்தில் வீட்டுங்களில் பேசுவாங்க, ஆனால் நகர்ப்புறங்களில் அது போன்ற வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் இவங்களுக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பிளேஸ் வேணும், ஒரு இடம் வேணும். ஒரு 4 முதியவர்கள் அந்த இடத்துல சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. ஒரு அறிவு சார்ந்த அவங்களுக்கு விஷயங்களை, கருத்துக்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அன்புச்சோலை அப்படிங்கிற திட்டத்தை முதல்வர் தொடங்கி வச்சுருக்காரு. இதில் நூலகங்கள், இந்த அன்புச்சோலையில் அறிவு சார்ந்த விளையாட்டுகள், இது போன்ற விஷயங்களெல்லாம் இந்த அன்பு சோலையில் அந்த மையத்தில் துவங்கி வச்சுருக்காரு. உணவும் சிற்றுண்டியும் வழங்கப்படுறதா தகவல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அன்பு சோலை திட்டத்தை தொடங்கி வச்ச முதல்வர் வயது மூத்த குடிமக்களோடு கூட அமர்ந்து கேரம் போர்டும் விளையாண்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அதை பார்த்துட்டு இருந்த கூட இருந்த அமைச்சர்களெல்லாம் கைத்தட்டி ஆரவாரத்தோட முதல்வரை வரவேற்றாங்க. அவங்க கூட விளையாண்ட அந்த 4 முதியவர்களோட கூட முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாகவே விளையாண்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரியும். அதனால் இது போல் வயதான அந்த முதியவர்கள் ஒன்றா இருந்து இவங்க இது போல் அறிவு சார்ந்த விளையாட்டுகள், அறிவு சார்ந்த பேச்சுக்கள், அறிவு சார்ந்த நூலகங்கள், இது போன்ற நூல்களை படிக்கிறது, இது மாதிரியான செயல்களில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு கவலைகளை மறந்து அவங்க எல்லோரும் ஒன்று கூடி ஒரே இடத்துல தங்களுடைய மகிழ்ச்சியை, தங்களுடைய கடந்த கால வாழ்க்கையுடைய சுவாரஸ்யத்தை அவங்க பகிர்ந்து கொள்கிறதுக்கு இந்த அன்புச்சோலை அப்படிங்கிற திட்டம் ரொம்பவே அவங்களுக்கு உதவிகரமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது போல் இளைஞர்களும் இந்த திட்டத்தை முன்னாடியே கொண்டு வந்திருந்தாங்கன்னா எங்கள் அம்மா அப்பாவை நாங்கள் இழந்திருக்க மாட்டோம், அவங்க பெரும்பாலான கவலையிலேயே அவங்க இறந்துட்டாங்க, இது வந்து இப்போ கொண்டு வந்திருக்க இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற முதியவர்கள் எங்களுக்கு அப்பா வயசில் இருக்கவங்க, அம்மா வயசில் இருக்கவங்களாம் இந்த நாங்கள் வேலைக்கு போயிட்டாலும் இந்த அன்புச்சோலை மையத்தில் வந்து அவங்க தங்களுடைய மகிழ்ச்சியை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கலாம், ஒரு மன அழுத்தம் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த பெற்றோருடைய பிள்ளைகளும் இதை சொல்கிறாங்க. எனவே இது முதியோர்கள் மத்தியிலையும் ஒரு வரவேற்பை கொடுத்துருக்கு. ஏன்னா வீட்டிலேயே நாங்கள் இருக்கிறோம், போர் அடிக்குது, எவ்வளோ நேரம் தான் நாங்கள் நாலு செவுத்தையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறது. இந்த மாதிரி நாங்கள் வெளியே வந்து மற்றவங்களோட பழகும்போது எங்களுக்கு ரொம்பவே உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. இளமை காலத்தில் விளையாண்ட விளையாட்டெல்லாம் நாங்கள் மறுபடியும் இப்போ இதில் விளையாடுறோம் அப்படின்னு தங்களுடைய சந்தோஷத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க.
வீட்டில் பசங்க இருக்காங்களா? யாரும் இல்லை.
நாலு பொண்ணு பொண்ணு.
சரி, இப்போ இது வந்ததுனால உங்களுக்கு என்ன வசதியாக இருக்கா?
நல்ல நல்ல நல்லா நல்லா இருக்குது.
நிம்மதியாக இருக்கா? இதாக இருக்கா? தெம்பாக இருக்கா?
நல்லா இருக்குது.
சரி.